என்னமாங்க, எனக்கு இந்த இந்திய படங்கள்ல வர்ற காதல் காட்சிகளே பிடிக்கிறது இல்லைங்க. ஆங்கில படம் மாதிரி நல்ல நெருக்கமா முத்த காட்சிகள் வரணும். அது எப்படின்னா, இப்படி கைய பிடிச்சு நல்லா அணைச்சு.
வெக்கமா இருக்கு.
வெக்கம் தாங்க முதல் எதிரி.
டைரக்டர் இல்லாம எப்படி?
அவன் இல்லாம ஒண்ணுமே நடக்காதா? நான் ப்ரொடியூசருங்க, பணம் போடுறவனு நான் தான், கடன் வாங்குறவனும் நான் தான், கடைசி ஐபி கொடுக்கறவனு நான் தாங்க.
இருக்கட்டும், முதல்ல அவரை கூப்பிடுங்க.
ஏண்டா டேய் டைரக்டா?
நான் ப்ரொடியூசர், மரியாதை பேச தெரியுமா?
சரி sir, director sir please.
That's better man.
எனக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்களேன். நீங்க இல்லாம ஒரு வேலையும் நடக்கல.
All right man, உனக்கு நான் சான்ஸ் கொடுக்குறேன்.
காதல் காட்சி நல்ல நெருக்கமா விடுங்க.
நெருக்கமா. ஆல் ரைட், நான் போய் அந்த பொண்ணு கையில சீத்தை மாதிரி நடிக்க சொல்றேன், நீ வந்து அனுமார் மாதிரி நடி.
சரிங்க. அனுமாருக்கு காதலிக்க தெரியாதுங்களே.
I am sorry man, இந்த அந்த ராமர் மாதிரி நடி.
சரி
இரு மேன், நான் போய் முதல்ல அந்த பொண்ணு கையில சொல்லிட்டு வரேன்.
வருவியா?
இந்த ப்ரொடியூசர் பையன் அவன் இப்ப ராவண மாதிரி வருவான், நீதான் சீதை.
கோவமா பேசணுமா?
கோவமா பேசினா பத்தாது, நல்லா உதைச்சு அனுப்பணும்.